Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ரணம் அறம் தவறேல். இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. இந்த படத்தோட கேஷ் அண்ட் குரு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. திரை விமர்சனத்துக்கு போகலாம். ரணம் அறம் தவறேல் புதுமுக இயக்குனர் ஷெரீப் அவர்கள் தான் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்காரு. vaibhav, நடிகர் வைபவோட இருபத்தி ஐந்தாவது படம். vaibhav, தானியா ஹோப் மற்றும் சில முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, படம் ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம். அங்கே வந்து ஒருத்தர் வந்து அடையாளம் தெரியாத வகையில வந்து ஒருத்தரை வந்து கொலை பண்ணி எரிச்சிருக்காங்க. அதை வரைகிறதுக்காக கதாநாயகன் போறாரு. கதாநாயகன் வந்து படங்கள் வரையக்கூடியவர், ஒரு பாடியை பார்த்து படங்கள் வரையக்கூடிய ஒரு அதீத திறமை பெற்றவர். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்ல வந்து ஒரு காதலியோட கல்யாணத்துக்கு கல்யாணம் பண்ண போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி சில சில மெமரி லாஸ் மாதிரி அவருக்கு ஆயிடுச்சு. இருப்பினும் இந்த இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு அவர் பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கதை சென்னைக்கு வருது. சென்னைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கொலை நடந்திருக்கு. கொலை நடந்து இந்த மாதிரி கை கால் வெட்டப்பட்டு எரிக்கப்பட்டு எரிக்கப்பட்டு அதில் ஏதோ ஒரு திரவம் ஊற்றி, கெமிக்கல் ஏதோ ஊற்றி இது பண்ணி இது பண்ணி இருக்கிறாங்க. அதாவது போலீஸ் நாய் வந்து வாசனை வச்சு கூட கண்டுபிடிக்கணும், அந்த முகத்தை வரைகிறாரு. இப்படியா கொலைகள் நடந்துக்கிட்டே இருக்கு. நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த மாதவரம் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரும் மாயமாகிறாரு. அதுக்கப்புறம் கதாநாயகன் வந்து இந்த விஷயங்கள்லாம் தேடி போறாரு. அந்த இடத்துக்கு இன்னொரு கதாநாயகி வராங்க, இன்ஸ்பெக்டரா வராங்க. அவங்களும் கதாநாயகனும் சேர்ந்து இந்த கொலையாளிகளை கண்டு, அடையாளம் தெரியாத இந்த கொலையாளிகளை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இந்த கொலையெல்லாம் பண்ணது யாரு, எதுக்காக இந்த கொலைகள்லாம் நடக்குது, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த ரணம் அறம் தவறேல் படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல மிகப்பெரிய பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா படத்தோட பின்னணி இசை, அரோல் கரோலியோட பின்னணி இசை தான் இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கு. படத்தோட ஓப்பனிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ஒரே டெம்போல வந்து கொண்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் படத்தோட ஒளிப்பதிவு, அதுக்கப்புறம் படத்துல இருக்கக்கூடிய வசனங்கள் வசனங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான வசனங்கள் தான். ஆஹ் சில நேரங்கள்ல வந்து சில குற்றங்களுக்கு வந்து அவங்கவுங்களே நியாயங்களை தேடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம் இருக்கும் படத்துல. அது வந்து ரொம்ப ஹைலைட்டான ஒரு வசனம். வசனங்கள் நல்லா இருக்கு. திரைக்கதையுமே வந்து ஓப்பனிங்லேருந்து எண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடியன்ஸை உட்கார வச்சுட்டாங்க. நான் தேட்டரில் தான் படம் பார்த்தேன். நிறைய படங்கள் ப்ரீவியூ தேட்டரில் பார்ப்பேன். இந்த படத்தை வந்து திரையரங்கில் தான் போய் பார்த்தேன். நானே மொபைல் ஃபோனை வந்து எடுத்து பார்க்கல. அது கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமாக படம் பார்க்கும்போது ஒரு ஒரு நிமிஷம் கூட மொபைல் ஃபோன் பாக்கெட்டில் இருந்த ஃபோ ஃபோனு ரெண்டு மூணு ஃபோனு கூட வந்தது சைலண்டில் போட்டேன். அப்படியே பாக்கெட்டில் இருந்த மாதிரியே சைலண்டில் போட்டேன். அந்தளவுக்கு மொபைல் ஃபோனை கூட பார்க்காத அளவுக்கு இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க. போர் அடிக்காமல் போகுது.
அடுத்து என்ன அடுத்து என்னன்னு சில திருப்பங்களோட துருவங்கள் பதினாறு, ராட்சசன் மாதிரி இந்த படம் வந்து ரொம்ப த்ரில்லராக படம் முடியும் போது தான் நமக்கு ஒரு சின்னதாக ஒரு ஃபீல் வந்தது. என்ன ஃபீல்னு கேட்டீங்கன்னா, வந்த கதை மாதிரி இருக்கு, சாதாரண கதை மாதிரி. அப்படித்தானே கதைங்கிறது, அப்படித்தானே ஆஹ் பழிக்கு படியா இருக்குங்கிற மாதிரி. ஒரு கதைன்னா என்ன, அதுக்கு கதை காரணங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கு, இந்த மாதிரி. ஆனால் வித்தியாசமான சில விஷயங்களை வந்து இயக்குனர் சொல்லியிருந்தார். அந்த விஷயத்தை நான் இப்போ நான் சொன்னேன்னா படம் பார்க்குற சுவாரஸ்யம் போயிடும். இந்த ரணம் அறம் தவறேல் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரில்லர் ரசிகர்களுக்கு ஆஹ் இந்த படம் வந்து ரொம்பவே பிடிக்கும், புரியும். படம் வந்து நல்லா இருக்கு. தேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்க. ஏன் தேட்டரில் போய் இந்த படத்தை பார்க்க சொல்றேன்னா உங்களை, ஏன்னா இந்த படம் தேட்டர் மெட்டீரியல், பின்னணி இசையாக இருக்கட்டும், ஒளிப்பதிவாக இருக்கட்டும், விசுவல், அந்த சினிமாட்டோகிராஃபி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது. அதனால தான் உங்களை வந்து இந்த படத்தை வந்து திரையரங்கில் போய் பாருங்கிறது. ஓடிடியில் பார்த்தீங்கன்னாலும் படம் நல்லா இருக்கும், பட் திரையரங்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வராது. இந்த படம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த ரணம் அறம் தவறேல் vaibhav வோட நடிப்புமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நடிக்கல, அவர் அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காருன்னா சொல்லணும். கதாநாயகி நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டரா வரக்கூடிய கதாநாயகி நந்திதா சுவேதா அவங்களும் நல்ல ஒரு சின்ன கேரக்டர்னால அழகா அழகா பண்ணியிருக்காங்க. படம் ரொம்பவே நல்லா இருக்கு. நான் பண்ண ரிவ்யூ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.